புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம்,
புதியதோர் உலகம் செய்வோம். பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், திசையெட்டும் சேர்ப்போம். புனிதமோடு அதை எங்கள் உயிரென்று காப்போம், உயிரென்று காப்போம். பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம்,
புனிதமோடு அதை எங்கள் உயிரென்று காப்போம்.
இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைப்போம்,
இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைப்போம்.
இது எனது என்னுமோர் கொடுமையை தவிர்ப்போம்,
இது எனது என்னுமோர் கொடுமையை தவிர்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம்,
புதியதோர் உலகம் செய்வோம். உணர்வெனும் கனலிடை அயர்வினை எரிப்போம், ஒரு பொருள் தனியனும் மனிதரை பிரிப்போம். உணர்வெனும் கனலிடை அயர்வினை எரிப்போம்,
ஒரு பொருள் தனியனும் மனிதரை சிரிப்போம்.
இயல் பொருள் பயன் தர மறுத்திடில் பசிப்போம்,
இயல் பொருள் பயன் தர மறுத்திடில் பசிப்போம்.
ஈவது உண்டாம் எனில் அனைவரும் புசிப்போம்,
ஈவது உண்டாமெனில் அனைவரும் புசிப்போம்.
புதியதோர் உலகம் செய்வோம்,
கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம். கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம் செய்வோம். புதியதோர் உலகம் செய்வோம்.
பேரன்புமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாவது பிறந்த தினத்தை ஆமா பதினாறு தான், பதினாறுங்க, நூத்தி பதினாறு வருடங்களை இன்றைக்கு அண்ணா எம்ஜிஆர் மகா கழகத்தின் சார்பாக மிக எளிமையோடு பி எஸ் சேனல் ராஜா இக்கட்சியின் நிறுவனர் மிக எளிமையாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அண்ணாவுடைய புகழை எட்டு திக்கிலும் பரவி கொண்டிருக்கின்றது. அது மறையாமல் இருப்பதற்காக யாராலும் மறைக்க முடியாது. இன்றைக்கு அண்ணாவின் புகழ் ஊரெங்கும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது என்பதனை மெத்த பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பேரன்புமிக்க தாய்மார், அண்ணா எம்ஜிஆர் மகான்கள். அப்பதான் வண்டிங்க கொஞ்சம் அப்படி வராத பார்த்துக்கோங்க.
அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்தின் சார்பாக நம் பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய நூத்தி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக நிறுவனரும் பொதுச் செயலாளரும் என்றும் எம்ஜிஆரின் எளிய தொண்டன் B S N L R ராஜா நம் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கழகத்தின் மாநில துணைத் தலைவர் அன்பு சகோதரர் டி பாலச்சந்தர், பெரம்பூர் சட்டமன்றம், வடசென்னை மாவட்டம், கொடுங்கையூர் பகுதி. நம் அன்பு சகோதரர் தென் சென்னை கழக மாவட்ட செயலாளர் என் நசுருதீன் அவர்கள், நம் அன்பு சகோதரர் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வட்டத்தின் துணைத் தலைவர் மாரிமுத்து அவர்கள். இங்கே நாங்கள் எளிமையாக பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவின் பாதங்களை பணிந்து அவருக்கு மலர்களை அணிவித்து கௌரவித்து இருக்கின்றோம். நம் தங்க தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவின் இதயக்கனி. பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு புரட்சி தலைவரை அதிகம் பிடிக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு அதனுடைய அடிப்படையை தெரிந்தவர் நம் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் விருகம்பாக்கம் மாநாட்டில் அங்கே அனைத்து தலைவர்களும் பேசப்படுகிறார்கள். புரட்சி தலைவர் அவர்களை பேச அழைக்கின்றார்கள். புரட்சி தலைவர் மேடையில் ஏறி பேசுகின்ற பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள், தம்பி நீங்கள் மேடையில் அமருங்கள், நீங்கள் பேசிவிட்டு சென்றால் இந்த மாநாடு பந்தல் காலியாக இருக்கும். புரட்சி தலைவர் அவர்கள் அமர்ந்தவுடன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அழகாக சொன்னார், தம்பி உன் முகத்தை காட்டினால் பல லட்சம் வாக்கு என் பாக்கெட்டில் வந்துவிடும், உங்கள் நிதி வேண்டாம் என்றார். புரட்சி தலைவரை சதிகாரர்கள் சுட்டுவிட்டார்கள். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற செய்தார். இது அண்ணாவின் அறிவார்ந்த ஆற்றல். பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு நன்கு தெரியும். தம்பி எம் ஜி ராமச்சந்திரன் இல்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. யாருக்கும் கொடுக்காத முக்கிய அந்தஸ்து நம் தங்க தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அவருக்கு முதலிடம் கொடுத்தார். வெற்றியும் பெற்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இதை ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்றால், தங்க தலைவன் பொன்மனச்செம்மல் மறைந்தும் மறையாமலும்.
நூத்தி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்துடைய மாநில பொதுச் செயலாளர் B S N L ராஜா அவர்களும், மாநில துணைத் தலைவர் வி பாலச்சந்தர் அவர்களும், மாவட்ட தென்சென்னை மாவட்ட சைதாப்பேட்டை செயலாளரும் அண்ணன் நசீருதீன் அவர்கள் மூவரும் சேர்ந்து அண்ணா அவர்களுக்கு இன்று மாலை சாத்தியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்பு தந்த ஊடக நண்பர்களுக்கும் காவல்துறையினருக்கும் அண்ணாவுடைய நினைவாக அண்ணாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மிக சிறப்பாக முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பேரன்பு கொண்ட தாய்மார்களே, சகோதரர்களே, இன்றைய தினம் அண்ணா எம்.